Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தயிரை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் அளவு தயிர் எடுத்து ஒரு பவுலில் வந்து போட்டு ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்றதை பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியாக சாப் பண்ணக்கூடாது, இது கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 3 பச்சை மிளகா நீல வாக்கில் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இது கூட வந்து நான் மசாலா என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி, கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாத்தூள், அதாவது காஷ்மீரி மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்க்குறேன். ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக சேர்த்து வதக்கும் போது அது கொஞ்சம் வதங்கும், அதுக்காக இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுக்கலாம் இந்த மசாலா சேர்த்த தயிரை. இப்போ வதக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இதில் வந்து ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப வதங்க வேண்டாம், சும்மா லைட்டாக ஒரு ஆஃப் பாயில் வெந்தால் போதும். இப்போ இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன் நான். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா தயிருக்குரிய உப்பு வந்து நம்ம தயிர்லேயே சேர்த்தாச்சு. இந்த வெங்காயத்துக்குரிய உப்பு லைட்டாக நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு இந்த தயிர் கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தில் இந்த கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கவே தேவையில்லை. இப்போ இது கடைஞ்சி வச்சுருந்த இந்த தயிரை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி இதை கலந்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ இந்தளவு தண்ணி சேர்த்து கலந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை கொஞ்சம் சூடு ஏறுற அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்தோடனே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதுதான் சூப்பரான நம்மளோட தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சு வருது பாருங்கள், சுற்றி நுர கிளம்பி. இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. தயிர் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, தண்ணி தனியாக தயிர் தனியாக போயிடும். இதில் கொத்தமல்லி லைட்டாக தூவிட்டு இதை சர்வ் பண்ணும்போது நமக்கு சூப்பரான தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.